திருவிடைக்கழி முருகன் கோவிலில் தேர் திருவிழா, பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருவிடைக்கழி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற இந்து சமய அறநிலையத்துறை கீழ் உள்ள சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் வைகாசி சதய திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி சுவாமி வீதியுலா காட்சியும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இரண்யாசுரனை வதம் செய்யும் நிகழ்வு மற்றும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று முடிந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளிக்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீபாராதனையும் நடைபெற்றது. 4 முக்கிய வீதிகள் வழியாக தேர் சென்ற போது பக்தர்கள் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டனர். பின்னர் தேர் நிலையை அடைந்தது. சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், பரம்பரை அறங்காவலர், கோவில் குருக்கள் மற்றும் கிராமத்தினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.